பொம்பளை பிள்ளைய பெத்த பேரண்ட்ஸ் தயவு செஞ்சு உங்க குழந்தைய அடுத்த வீடு பக்கத்து வீடுன்னு சொல்லி எங்கேயும் யாரை நம்பியும் அனுப்பாதீங்க. ஏன்னா இப்பெல்லாம் எப்ப யாரு என்ன பண்ணுவானே தெரியறதில்ல. பஞ்சாப் மாநிலம் ஜலந்தர்ல கடந்த சனிக்கிழமை ஈவினிங் பதிமூணு வயசான ஒரு பொண்ணு அவங்க வீட்டுல இருந்து கிளம்பி பக்கத்துல இருக்க அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு விளையாடுறதுக்காக போறாங்க. ஆனா அப்பன்னு பார்த்து அந்த பொண்ணோட ஃப்ரெண்டும் அவங்க அம்மாவும் வெளியே போயிடுறாங்க. ஃப்ரெண்டோட அப்பா மட்டும்தான் வீட்டுல இருக்கான். ஃப்ரெண்டு வீட்டுக்கு விளையாட போன அந்த பொண்ணு நைட்டு ரொம்ப நேரம் ஆகியும் வீட்டுக்கு வராததுனால பதறி போன அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் சுத்தி இருக்க எல்லா இடத்துலயும் தேடுறாங்க. ஆனா எங்க தேடியுமே கிடைக்கல. உடனே அந்த பகுதியில் இருக்க மக்கள்லாம் சேர்ந்து அங்க இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்றாங்க. அப்பதான் சாயங்காலம் நாலு மணிக்கு ஃப்ரெண்டோட வீட்டுக்குள்ள போன அந்த பொண்ணு திரும்பி வெளியே வரல அப்படிங்கறத நோட் பண்றாங்க. இமீடியட்டா அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் போலீஸ்ல இன்ஃபார்ம் பண்றாங்க. போலீஸும் அந்த ஸ்பாட்டுக்கு வந்து அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு வீட்டை தரவா செக் பண்ணவும் செய்யறாங்க. அப்படி செக் பண்ணதுக்கு அப்புறமா வீட்டுக்குள்ள அந்த பொண்ணு இல்லைன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு ரொம்பவே ஷாக்கான அந்த பகுதி மக்கள் மறுபடியும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை ரிவ்யூ பண்றாங்க. அப்பதான் ஈவினிங் நாலு மணிக்கு ஃப்ரெண்டோட வீட்டுக்குள்ள போன அந்த பொண்ணு அஞ்சரை மணி ஆகியுமே வெளியே வரல அப்படிங்கறத நோட் பண்றாங்க. இந்த தடவை போலீஸ் கிட்ட எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணாம அந்த பகுதி மக்களே நேரா அந்த வீட்டுக்குள்ள போய் சர்ச் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அந்த வீட்டுக்குள்ள இருக்க பாத்ரூம்ல பாலியல் தொந்தரவு பண்ணப்பட்டு கொல்லப்பட்ட அந்த சின்ன பொண்ணோட இறந்த உடல் கண்டுபிடிக்கப்படுது. அதுக்கப்புறமா போலீஸ் அந்த பொண்ணோட உடலை மீட்டு போஸ்ட்மார்ட்டத்துக்கும் அனுப்பி வைக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்து ரொம்பவே கோபமான அந்த பகுதி மக்கள் நாற்பத்தாறு வயசான அந்த காம கொடூரனை அடி அடின்னு அடிச்சு துவைக்கவும் செய்யறாங்க. ஒரு வழியா அந்த மக்கள் கிட்ட இருந்து அந்த காம கொடூரனை மீட்ட போலீஸ் அவனை ஹாஸ்பிட்டலையும் அட்மிட் பண்றாங்க. போலீஸ் தரப்புல இருந்து டியூட்டியை சரியா பண்ணாத அந்த ஏஎஸ்ஐய சஸ்பெண்டும் பண்ணிருக்காங்க. சோ அதனாலதான் சொல்றேன், இப்பெல்லாம் யாரு எப்ப என்ன பண்ணுவானே தெரியறதில்ல. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒரு மிருகம் இருக்கத்தான் செய்யுது. அது எப்ப வெளியே வரணும் யாருக்குமே தெரியாது. ஸோ முடிஞ்சளவு உங்க குழந்தைங்களை சேஃபா வச்சுக்கோங்க.